Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை டின்னர் கூட ரெடி பண்ணலாம். 10 நிமிஷம் இருந்தால் போதும், ரொம்பவே ஈஸியாக அதை செஞ்சு முடிச்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே நல்லா தான் இருக்கும். நம்ம இன்றைக்கி கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பன் தோசை பண்ணுறதுக்கு நான் 3/4 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ரவை எடுத்த அதே கப்லேயே 1/2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் பன் தோசை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அதே கப்லேயே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ இதை மூடி போட்டு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு ரவை நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இதை அதே பவுல்லையே நம்ம மாற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கல, ஆனால் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். கேரட், தக்காளி எல்லாமே கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சொல்லுவோம்ல, அது சேர்த்துக்கலாம். நம்ம மாவு புளிக்க வைக்காமல் செய்கிறதுனால பேக்கிங் சோடா சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருக்கிறனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இது தோசை மாவை விட இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம்ல, அதனால ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். இந்த பன் தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு கார சட்னி செய்ய கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலைப்பருப்பு ரொம்ப கரிஞ்சிடாமல் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு வறுத்ததுக்கப்புறம் இது கூட 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு நீங்கள் மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம், தக்காளி எல்லாமே சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், வதங்கியாச்சு பாருங்கள். இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கடுகு கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். நம்மோட கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சோல்ல அதே கரண்டியில் தான் நம்ம பன் தோசை ரெடி பண்ண போகிறோம். கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் 2 கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இல்லை கத்தியில் கூட நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு உள்ளேயும் நல்ல மாவு வெந்து வரும். இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி டிஃபன் ரெசிபி ரெடி பண்ணலாம். எவ்வளோ ஈஸியாக பன் தோசை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதே போல் எல்லா மாவுலேயும் நம்ம பன் தோசை ரெடி பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு குட்டி குட்டியாக இருக்கிறனால குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். இந்த பன் தோசை கார சட்னியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ஈஸியான டேஸ்டியான பன் தோசை ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.